இதிலிருந்து யார் என்னை ரட்சிப்பார்?
எனக்கு போதை பழக்கம் இருக்குது,
எனக்கு போதை பழக்கம் இருக்கிறது, மாவா போடுகிற பழக்கம் இருக்கிறது, இதை என்னால் விட முடியவில்லை.
எனக்கு மாவா போடுகிற பழக்கம் இருக்குது, இது என்னால விட முடியலை. எனக்கு கெஞ்சா பழக்கம் இருக்கிறது, எனக்கு போதை ஊசி பழக்கம் இருக்கிறது, இது என்னால் விட முடியவில்லை.
கஞ்சா பழக்கம் இருக்கிறது, போதை ஊசி பழக்கம் இருக்கிறது, இதை என்னால் விட முடியவில்லை.
எங்க போனா விடுதலை கிடைக்கும்?
எங்கு போனால் விடுதலை கிடைக்கும்?
எங்க போனா சமாதானம் கிடைக்கும்?
எங்கு போனால் சமாதானம் கிடைக்கும்?
எங்க போனா சந்தோஷம் கிடைக்கும்?
எங்கு போனால் சந்தோஷம் கிடைக்கும்?
எங்க போனா நிம்மதி கிடைக்கும்?
எங்கு போனால் நிம்மதி கிடைக்கும்?
கண்ணீரோடும் வருத்தத்தோடும் பாரத்தோடும் ஏங்கிக் கொண்டிருக்கிறீங்களா?
கண்ணீரோடும் வருத்தத்தோடும் பாரத்தோடும் ஏங்கிக் கொண்டிருக்கிறீர்களா சகோதரர்களே?
இன்றைக்கு ஆண்டவராகிய இயேசு அன்பாகவே உங்களை தேடி வந்திருக்கிறார்.
இன்றைக்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அன்பாகவே உங்களை தேடி வந்திருக்கிறார்.
நீங்கள் செய்கிற பாவங்களிலிருந்து அவர் உங்களுக்கு விடுதலை கொடுக்க வல்லவராக இருக்கிறார்.
நீங்கள் செய்கிற பாவங்களில் இருந்து அவர் உங்களுக்கு விடுதலை கொடுக்க வல்லவராக இருக்கிறார்.
போதை பழக்கத்தில இருந்து அவர் உங்களுக்கு விடுதலை கொடுக்க வல்லவராக இருக்கிறார்.
போதை பழக்கத்தில் இருந்து அவர் உங்களுக்கு விடுதலை கொடுக்க வல்லவராக இருக்கிறார்.
மதுபான பழக்கத்தில இருந்து அவர் உங்களுக்கு விடுதலை கொடுக்க வல்லவராக இருக்கிறார்.
மதுபான பழக்கத்தில் இருந்து அவர் உங்களுக்கு விடுதலை கொடுக்க வல்லவராக இருக்கிறார்.
இன்னைக்கு கண்ணீரோட ஏங்கி கொண்டிருக்கிறீங்களா?
இன்று கண்ணீரோடு ஏங்கிக் கொண்டிருக்கிறீர்களா?
வருத்தத்தோட இருக்கிறீங்களா?
வருத்தத்தோடு இருக்கிறீர்களா?
பைபிளிலே ஒரு வசனம் இருக்கிறது,
பைபிளில் ஒரு வசனம் இருக்கிறது, என்ன தெரியுமா?
என்ன தெரியுமா? வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லோரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தரேன்.
வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லோரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன்.
இந்த வார்த்தையை மனிதனால சொல்ல முடியுமா?
இந்த வார்த்தையை மனிதனால் சொல்ல முடியுமா?
மனிதன் நம்மளுடைய பாரத்தை சுமக்க முடியுமா?
மனிதன் நம்முடைய பாரத்தை சுமக்க முடியுமா?
நம்மளுடைய கண்ணீரை மனிதன் துடைக்க முடியுமா?
நம்முடைய கண்ணீரை மனிதன் துடைக்க முடியுமா?
நமக்கு ஆறுதலா மனிதன் நாலு வார்த்தை பேச முடியுமா?
நமக்கு ஆறுதலாக நாலு வார்த்தை மனிதன் பேச முடியுமா?
முடியாதுங்க.
முடியாதுங்க.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்மளுடைய பாரங்களை அவர் சிலுவையில சுமந்துட்டார்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்முடைய பாரங்களை அவர் சிலுவையிலே சுமந்தார்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்மளுடைய பாவங்களை அவர் கல்வாரி ரத்தத்திலே கழுவி விட்டார்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்முடைய பாவங்களை அவர் கல்வாரி ரத்தத்திலே கழுவி விட்டார்.
ஏனென்றால் இந்த பூமியிலே மனிதனை தேடி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பரலோகத்தை விட்டு இங்கே இறங்கி வந்தார்.
ஏனென்றால் இந்த பூமியிலே மனிதனை தேடி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பரலோகத்தை விட்டு இங்கே இறங்கி வந்தார்.
மனிதன் செய்கிற பாவங்களை மன்னிக்க வந்தார்.
மனிதன் செய்கிற பாவங்களை மன்னிக்க வந்தார்.
மனிதன் செய்கிற அக்கிரமங்களை மன்னிக்க வந்தார்.
மனிதன் செய்கிற அக்கிரமங்களை மன்னிக்க வந்தார்.
மனிதன் செய்கிற பொல்லாத காரியங்களை
மனிதன் செய்கிற பொல்லாத காரியங்களை மன்னிக்க வந்தார்.
மன்னிக்க வந்தார். இயேசு கிறிஸ்து தான் நம்மளை மன்னிப்பார்.
இயேசு கிறிஸ்து மட்டுமே நம்மை மன்னிப்பார்.
ஒரு மனிதனும் நம்மளை மன்னிக்க முடியாது.
ஒரு மனிதனும் நம்மை மன்னிக்க இயலாது.
வேதம் சொல்லுகிறது, மகனே நீ திடன் கொள், உன் பாவங்கள் உனக்கு மன்னிக்கப்பட்டது.
வேதம் சொல்லுகிறது, மகனே நீ திடன் கொள், உன் பாவங்கள் உனக்கு மன்னிக்கப்பட்டது.
மனிதனால கூடாத காரியம் இயேசுவால கூடும்.
மனிதனால் கூடாத காரியம் இயேசுவால் மட்டுமே கூடும்.
மனிதனால செய்ய முடியாத காரியம்
மனிதனால் செய்யக்கூடாத காரியம் இயேசுவால் மட்டுமே கூடும்.
இயேசுவால மட்டும்தான் முடியும். இன்றைக்கு அப்படிப்பட்ட இயேசுவை தான்
இன்றைக்கு அப்படிப்பட்ட இயேசுவைத்தான் நாங்கள் ஏற்றுக்கொண்டோம்.
நாங்கள் கொண்டோம். இன்றைக்கு அப்படிப்பட்ட இயேசுவை தான்
இன்றைக்கு அப்படிப்பட்ட இயேசுவைத்தான் நாங்கள் இங்கு அறிவிக்க வந்தோம்.
நாங்கள் இங்கு அறிவிக்கிறோம். இயேசு நல்லவர், இயேசு நல்லவர்.
இயேசு நல்லவர், இயேசு நல்லவர்.
அவரை போல் ஒருவரும் இல்லை.
அவரை போல் ஒருவரும் இல்லை.
அவரை போல பரிசுத்தவான் ஒருவரும் இல்லை.
அவரை போல பரிசுத்தவான் ஒருவரும் இல்லை.
அவரை போல நம்மளை மீட்க வேற ஒருவரால முடியாது.
அவரை போல் நம்மை மீட்க ஒருவராலும் முடியாது.
நம் ஜீவனோட வாழ வேண்டுமானால்
நாம் ஜீவனோடு வாழ வேண்டுமானால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை இரட்சகராக ஏற்றுக்கொண்டால் மாத்திரமே முடியும்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை இரட்சகராக ஏற்றுக்கொண்டால் மாத்திரமே முடியும். ஏனென்றால் மனிதன் செய்கிற பாவங்களை இன்னொரு மனிதன் மன்னிக்க முடியாது.
ஏனென்றால் மனிதன் செய்கிற பாவங்களை இன்னொரு மனிதன் மன்னிக்க முடியாது.
ஆண்டவராகிய இயேசு அவரே மன்னிக்க வல்லவராக இருக்கிறார்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மன்னிக்க வல்லவராயிருக்கிறார்.
இயேசு கிறிஸ்து சகல பாவங்களையும் நம்மளை விட்டு மன்னிக்க வல்லவராக இருக்கிறார்.
இயேசு கிறிஸ்து சகல பாவங்களையும் நம்மை விட்டு மன்னிக்க வல்லவராக இருக்கிறார்.
அவருடைய ரத்தம் நம்ம பாவங்களை கழுவுகிறது.
அவருடைய ரத்தம் நம்முடைய பாவங்களை கழுவுகிறது.
அவருடைய வசனம் இன்றைக்கும் பேசிக் கொண்டிருக்கிறது.
அவருடைய வசனம் இன்றைக்கும் பேசிக் கொண்டிருக்கிறது.
வேதம் என்னைக்கே எழுதப்பட்டது அப்படி என்று நீங்கள் ஒருவேளை நினைக்கலாம்.
வேதம் என்றைக்கோ எழுதப்பட்டது. அப்படி என்று நீங்கள் ஒருவேளை நினைக்கலாம்.
நாங்கள் சொல்லுகிறோம், இந்த வேதம் ஆறாயிரம் வருஷத்துக்கு முன்பாக
நாங்கள் சொல்லுகிறோம், இந்த வேதம் ஆறாயிரம் வருஷத்துக்கு முன்பாக எழுதப்பட்டதுதான் உண்மை.
எழுதப்பட்டதுதான், அது உண்மை. ஆனால் அவர் சொல்லுகிறார், நான் மரித்தேன், ஆனாலும் இதோ சதா காலங்களிலும் உங்களோட கூட இருக்கிறேன்.
ஆனால் அவர் சொல்லுகிறார், நான் மரிப்பேன், ஆனாலும் இதோ சதா காலங்களிலும் உங்களோடு கூட இருக்கிறேன்.
இயேசு இன்னைக்கும் பேசிக் கொண்டிருக்கிறார்.
இயேசு இன்றைக்கும் பேசிக் கொண்டிருக்கிறார்.
இயேசு இன்றைக்கு உயிரோட இருக்கிறார்.
இயேசு இன்றைக்கும் உயிரோடு இருக்கிறார்.
இயேசு இன்றைக்கு ஜீவனோட இருக்கிறார்.
இயேசு இன்றைக்கும் ஜீவனோடு இருக்கிறார்.
நீங்க நம்பினால் உங்களுக்கு அவர் சுகம் கொடுக்க வல்லவராயிருக்கிறார்.
நீங்கள் நம்பினால் உங்களுக்கு அவர் சுகம் கொடுக்க வல்லவராக இருக்கிறார்.
ஒருவேளை வியாதியில இருக்கிறீங்களா?
ஒருவேளை வியாதியில் இருக்கிறீர்களா?
பாவத்தில் இருக்கிறீங்களா?
பாவத்தில் இருக்கிறீர்களா?
சாபத்தில் இருக்கிறீங்களா?
சாபத்தில் இருக்கிறீர்களா?
கண்ணீரோட வாழ்ந்து கொண்டிருக்கிறீங்களா?
கண்ணீரோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்களா?
மனபாரத்தோட இருக்கிறீங்களா?
மனபாரத்தோடு இருக்கிறீர்களா?
விடுதலை இல்லாம வீடுகளிலே அடைக்கப்பட்டிருக்கிறீங்களா?
விடுதலை இல்லாமல் வீடுகளிலே அடைக்கப்பட்டிருக்கிறீர்களா?
கேன்சர் வியாதியா?
கேன்சர் வியாதியா?
எப்படியாப்பட்ட வியாதியோ,
எப்படியாப்பட்ட வியாதியா இருந்தாலும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இன்றைக்கு சுகம் கொடுக்க வல்லவராக இருக்கிறார்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இன்றைக்கு சுகம் கொடுக்க வல்லவராயிருக்கிறார். அவரை நம்பினால் நீங்கள் விடுதலை பெறுவீர்கள்.
அவரை நம்பினால் நீங்கள் விடுதலை பெறுவீர்கள்.
குமாரன் இயேசு கிறிஸ்து அவர்தான் நமக்கு விடுதலை கொடுக்க முடியும்.
குமாரன் இயேசு கிறிஸ்து அவர்தான் நமக்கு விடுதலை கொடுக்க முடியும்.
இயேசு தேவனுடைய குமாரன்.
இயேசு தேவனுடைய குமாரன்.
இயேசு தேவனுடைய குமாரன்.
இயேசு தேவனுடைய குமாரன்.
இயேசுதான் நமக்கு வழி.
இயேசுதான் நமக்கு வழி.
இயேசுதான் பாவங்களை மன்னிக்க முடியும்.
இயேசுதான் பாவங்களை மன்னிக்க முடியும்.
இயேசுதான் மெய்யான சமாதானத்தை கொடுக்க முடியும்.
இயேசுதான் மெய்யான சமாதானத்தை கொடுக்க முடியும்.
இயேசுதான் நம்ம கண்ணீரை துடைக்க முடியும்.
இயேசு மட்டுமே நம்முடைய கண்ணீரை துடைக்க முடியும்.
இயேசுதான் நம்ம வாழ்க்கையை நல்ல வாழ்க்கையை மாற்ற முடியும்.
இயேசுதான் நம்முடைய வாழ்க்கையை நல்ல வாழ்க்கையாக மாற்ற முடியும்.
இயேசுதான் இந்த பூமியில நம்மளை வாழ வைக்க முடியும்.
இயேசுதான் நம்மளை இந்த பூமியில் வாழ வைக்க முடியும்.
மனிதனால முடியாது.
மனிதர்களால் முடியாது.
நாங்கள் மனிதர்களை நம்பினோம்,
நாங்கள் மனிதனை ஒரு காலத்தில் நம்பிக்கொண்டிருந்தோம்.
ஆனால் எங்கள் மனிதர்களை எங்களை கைவிட்டார்கள்.
ஆனாலும் மனிதர்கள் எங்களை கைவிட்டு விட்டார்கள்.
மனிதன் இன்றைக்கு இல்லைனாலும்
மனிதர்கள் இன்றைக்கு இல்லைனாலும் ஒரு நாள் மாறி விடுவார்கள்.
ஒரு நாள் மாறிவிடுவார்கள். ஆனா ஆண்டவராகிய இயேசுவோ ஒரு நாளும் நேற்றும் இன்றும் மாறாதவராயிருக்கிறார்.
ஆனால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவோ ஒரு நாளும் நேற்றும் இன்றும் மாறாதவராக இருக்கிறார்.
இன்றைக்கும் உயிரோடு இருக்கிறார்.
இன்றைக்கும் உயிரோடு இருக்கிறார்.
இன்றைக்கும் உயிரோடு இருக்கிறார்.
இன்றைக்கும் உயிரோடு இருக்கிறார்.
இன்றைக்கும் ஜீவனோடு இருக்கிறார்.
இன்றைக்கும் ஜீவனோடு இருக்கிறார்.
வேதம் இன்றைக்கும் நூறு சதவீதம் உண்மை.
இது நூறு சதவீதம் உண்மை.
வேதம் பொய் சொல்லாது.
வேதம் பொய் சொல்லாது.
மனிதன் பொய் சொல்லுவான், வேதம் பொய் சொல்லாது.
மனிதன் பொய் சொல்லுவான், வேதம் பொய் சொல்லாது.
சத்தியம் உண்மை, ஜீவன் உள்ள வார்த்தை.
சத்தியம் உண்மை, ஜீவனுள்ள வார்த்தை.
அதை கேட்டீர்களானால் இன்றைக்கு நீங்கள் பாக்கியவான்களாயிருப்பீர்கள்.
அதை கேட்பீர்களானால் இன்றைக்கு நீங்கள் பாக்கியவான்களாய் இருப்பீர்கள்.
இயேசு கிறிஸ்து சமீபித்திருக்கிறார்.
இயேசு கிறிஸ்து சமீபமாக இருக்கிறார்.
உங்கள் வாசல் அண்டையிலே நிற்கிறார்.
உங்கள் வாசல் அண்டையிலே இருக்கிறார்.
கண்ணீரோட இருக்கிறீங்களா?
கண்ணீரோடு காணப்படுகிறீர்களா?
வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறீங்களா?
வருத்தப்பட்டு பாரம் சுமந்து கொண்டிருக்கிறீர்களா?
ஐயோ எனக்கு யாருமே விடுதலை கொடுக்கலையே ஏங்குகிறீங்களா?
ஐயோ எனக்கு யாரும் பாரம் விடுதலை கொடுக்கவில்லை என்று ஏங்கிக் கொண்டிருக்கிறீர்களா?
என் கண்ணீரை யாரு தொடைப்பா என்று வேதனைப்படுகிறீங்களா?
என் கண்ணீரை யார் துடைப்பார்கள் என்று ஏங்கிக் கொண்டிருக்கிறீர்களா?
ஐயா இன்றைக்கு இந்த வியாதியிலிருந்து எனக்கு சுகம் கிடைக்கல என்று ஏங்கிக் கொண்டிருக்கிறீங்களா?
ஐயா இன்றைக்கு இந்த வியாதியிலிருந்து எனக்கு சுகம் கிடைக்கவில்லையா என்று ஏங்கிக் கொண்டிருக்கிறீர்களா?
நீங்கள் கவலைப்படாதீர்கள்.
நீங்கள் கவலைப்படாதீர்கள்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்கள் கண்ணீரை துடைக்க வல்லவராயிருக்கிறார்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்கள் கண்ணீரை துடைக்க வல்லவராக இருக்கிறார்.
உங்களுடைய வியாதியிலிருந்து அவர் சுகம் கொடுக்க வல்லவராயிருக்கிறார்.
உங்களுடைய வியாதியிலிருந்து அவர் சுகம் கொடுக்க வல்லவராக இருக்கிறார்.
உங்கள் கஷ்டத்தை மாற்ற இயேசு வல்லவராயிருக்கிறார்.
உங்கள் கஷ்டத்தை மாற்ற இயேசு வல்லவராக இருக்கிறார்.
வாலிப தம்பிமார்களே, வாலிப பிள்ளைகளே, மதுபானத்துக்கு அடிமையா இருக்கிறீங்களா?
வாலிப தம்பிமார்களே, வாலிப பிள்ளைகளே, மதுபானத்துக்கு அடிமையாக இருக்கிறீர்களா?
போதை பழக்கத்துக்கு அடிமையா இருக்கிறீங்களா?
போதை பழக்கத்துக்கு அடிமையாக இருக்கிறீர்களா?
இதுல இருந்து எனக்கு யார் விடுதலை கொடுப்பான்னு ஏங்குறீங்களா?
இதிலிருந்து எனக்கு யார் விடுதலை கொடுப்பார்கள் என்று ஏங்கிக் கொண்டிருக்கிறீர்களா?
இதோ இது கடைசி நேரம்.
இதோ இது கடைசி நேரம்.
உனக்காகவே ஆண்டவர் இன்றைக்கு வந்திருக்கிறார்.
உனக்காகவே ஆண்டவர் இன்றைக்கு வந்திருக்கிறார்.
நீ ஓடி வருவாயானால் அந்த மதுபானத்திலிருந்து உங்களுக்கு விடுதலை கொடுப்பார்.
நீ ஓடி வருவாயானால் அந்த மதுபானத்திலிருந்து உங்களுக்கு விடுதலை கொடுப்பார்.
நீங்கள் ஓடி வருவீர்களானால் அந்த போதை பழக்கத்திலிருந்து இயேசு உங்களுக்கு விடுதலை கொடுப்பார்.
நீங்கள் ஓடி வருவீர்களானால் அந்த போதை பழக்கத்திலிருந்து இயேசு உங்களுக்கு விடுதலை கொடுக்க வல்லவராக இருக்கிறார்.
ஏனென்றால் அவர்தான் எங்களுக்கு விடுதலை கொடுத்தார்.
ஏனென்றால் அவர்தான் எங்களுக்கு விடுதலை கொடுத்தார்.
அதே ஆண்டவர் உங்களுக்கும் விடுதலை கொடுக்க வல்லவராயிருக்கிறார்.
அதே ஆண்டவர் உங்களுக்கும் விடுதலை கொடுக்க வல்லவராக இருக்கிறார்.
இயேசுவை நம்புங்கள், இயேசுவை விசுவாசிங்கள்.
இயேசுவை நம்புங்கள், இயேசுவை விசுவாசியுங்கள்.
நாங்கள் மதம் மாற்ற வரவில்லை, இயேசுவை நல்லவர் என்று சொல்லவே வந்தோம்.
நாங்கள் மதம் மாற்ற வரவில்லை, இயேசுவை நல்லவர் என்று சொல்லவே வந்தோம்.
நாங்கள் மதம் மாற்ற வரவில்லை,
நாங்கள் மதம் மாற்ற வரவில்லை,
இயேசு நல்லவர் என்று சொல்ல வந்தோம்.
இயேசுவை நல்லவர் என்று சொல்ல வந்தோம்.
இயேசு தான் நல்லவர்.
இயேசுதான் நல்லவர்.
எங்க வாழ்க்கையில இயேசு நல்லவர்.
எங்கள் வாழ்க்கையில் இயேசு நல்லவராக இருக்கிறார்.
உங்க வாழ்க்கையில இயேசு வேண்டுமானால்
உங்கள் வாழ்க்கையில் இயேசு வேண்டுமானால் நீங்கள் அவரை நம்புங்கள், விசுவாசியுங்கள்.
நீங்கள் அவரை நம்புங்கள், அவரை விசுவாசிங்கள். ஒருவேளை உங்களுக்கு ஜெப தேவைப்படுமானால்
ஒருவேளை உங்களுக்கு ஜெபம் தேவையானால் இதோ இங்கு நின்று கொண்டிருக்கிற எங்களிடத்தில் வாருங்கள்.
இதோ இங்க நின்று கொண்டிருக்கிற எங்களிடத்துல வாங்கள், உங்களுக்காக நாங்கள் ஜெபிக்க ஆயத்தமா இருக்கிறோம்.
உங்களுக்காக நாங்கள் ஜெபிக்க ஆயத்தமாக இருக்கிறோம்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களை ரட்சிக்க வல்லவரா இருக்கிறார்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களை ரட்சிக்க வல்லவராக இருக்கிறார்.
God bless you.
Amen.
Amen.
Hallelujah.